Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க. அந்த யூடியூப் சேனலுக்கு வந்து நீங்கள் பிகினர்ஸ் அப்படின்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்காக தான். நம்ம யூடியூப் சேனலில் வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து 59 செகண்ட்ஸில் வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். 59 செகண்ட்ஸுக்கு மேலே இருக்கிற வீடியோஸ் வந்து அது வெர்டிக்கல் டைப்பாக இருந்தாலும் சரி, ஹரிசாண்டல் டைப்பாக இருந்தாலும் சரி, அது வந்து லாங் வீடியோவாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த அக்டோபருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்டேட் வந்தது யூடியூப் ஷார்ட்ஸில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, YouTube Shorts வந்து 3 மினிட்ஸ் வரைக்குமே வந்து வீடியோஸ் வந்து நம்ம மேக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அப்டேட் வந்து அக்டோபர்லேருந்து தான் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மொபைல் வந்து இந்த மாதிரி 9:16ங்கிற ரேஷியோ, அதாவது வெர்டிக்கல் டைப்பில் இப்போ நான் மொபைல் கீழே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த டைப்பில் வந்து நீங்கள் வீடியோ மேக் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக தான் போகும். ஆனால் ஒரே ஒரு சேஞ்சஸ் தான் என்ன அப்படின்னா, முன்னாடி வந்து 59 செகண்ட்ஸ் வரைக்கும் இருந்தால் தான் ஷார்ட்ஸாக போகும். இப்போ 3 மினிட்ஸ் வரைக்குமே வந்து நம்ம ஷார்ட்ஸாக வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிக்கிறது வந்து 16:9 இந்த ரேஷியோவில் மொபைலை வந்து ஹரிசாண்டலாக இந்த மாதிரி வச்சு நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து லாங் வீடியோவாக ஃபஸ்ட்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து அது வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக convert ஆகிடுது அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹரிசாண்டல் லைன் ஹரிசாண்டலாக தான் மொபைலை வச்சு வீடியோ எடுத்திருப்போம். ஆனால் வந்து 3 மினிட்ஸுக்கு உள்ளே இருக்கும். 3 மினிட்ஸ்க்குள்ளே இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் வீடியோவாக convert ஆயிரும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஷார்ட்ஸ் வீடியோ வந்து 3 மினிட்ஸ்க்குள்ளே இருந்ததுன்னா இந்த மாதிரி 9:16 இந்த ரேஷியோவில் எடுங்க, எடுத்து அப்லோட் பண்ணுங்க. இல்லை லாங் வீடியோவை உங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னா லாங் வீடியோ வந்து இந்த மாதிரி 16:9 இந்த ரேஷியோவில் ஹரிசாண்டலாக மொபைலை வச்சு வீடியோஸ் எடுங்க. வீடியோவை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நீங்கள் 3 மினிட்ஸ்க்கு மேலே எடுத்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அது லாங் வீடியோவாக convert ஆகும். லாங் வீடியோவில் வந்து உங்களுக்கு அது சேரும். இல்லைன்னா வந்து அது ஷார்ட்ஸாக தான் convert ஆகும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 3 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஹரிசாண்டலாவோ இல்லை வெர்டிக்கலாவோ எப்படி எடுத்து அப்லோட் பண்ணிங்கனாலும் அது ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் இருக்கும். 3 மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து ஹரிசாண்டலாக மொபைலை வச்சு, அதாவது 16:9 அந்த ரேஷியோவில் வந்து வீடியோ மேக் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது லாங் வீடியோவாக வரும். உங்களுக்கு வந்து உங்களோட ஷார்ட்ஸ் வந்து லாங் வீடியோ வந்து ஏன் ஷார்ட்ஸாக convert ஆகுது, அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இனிமேல் வந்து இந்த ஃபார்மேட் யூஸ் பண்ணி வீடியோஸ் மேக் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஷார்ட்ஸ் வந்து நல்லா வந்து வைரல் ஆகும். லாங் வீடியோ வந்து ஷார்ட் வீடியோவாக convert ஆகாது. இந்த ரீசன்னால் தான் வந்து லாங் வீடியோ வந்து ஷார்ட்ஸாக convert ஆகுது. இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கரெக்டாக ஷார்ட்ஸ் வீடியோனால் அது ஷார்ட்ஸில் போயிடும், லாங் வீடியோவாக இருந்தால் அது லாங் வீடியோவில் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you friends.